ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஆடி மாத பலன் குரு சுக்ரன் டிவில எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த ஆடி மாதனாவே பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப உகந்த மாதம் ஆடி மாதத்தை சொல்றாங்க. கால புருஷனுக்கு சூரிய பகவான் கடகராசியில சஞ்சாரம் செய்யற காலம் தான் ஆடி மாசம். இதுல மெயினான விசேஷம் என்னன்னா, அதாவது இந்த மாசத்தை சொல்லுவாங்க தட்சிணாயன காலம் பாங்க. ஆடி மாசத்துல இருந்து தை மாசம் வரை தட்சிணாயன காலம், தை மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரை உத்தராயண காலம்பாங்க. அப்ப தட்சிணாயன காலத்துல தேவர்களுக்கு இது இரவு பொழுதும்பாங்க. இதான் இந்த மாசத்தோட விசேஷம். முதல் விசேஷம்னா இதான். இனிமே எல்லாத்துலயும் பாருங்க தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாசம் இது தட்சிணாயன காலம், இறைவனுக்கு ரொம்ப உகந்த மாதம். பெண்களுக்கு நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய மாதம் இந்த மாதம் த ஆடி மாதத்தை சொல்றாங்க. நிறைய பேர் பாருங்க, பெண்கள் அம்மன் கோயில் எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். அதை விட இந்த மாசத்துல முன்னோர்களை நீங்க யாருக்கெல்லாம் முன்னோர்களுக்கு நீங்க வழிபாடு பண்ணலையோ சித்தார்த்தம் கொடுக்கலையோ அனைவருமே போய் கடற்கரை ஓரத்துல முன்னோரை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய மாசம் இந்த ஆடி மாசம். எப்படிப்பட்ட இறந்த முன்னோர்கள் தோஷம் இருந்தாலும் சரி, இந்த ஆடி மாசத்துல போய் தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களை தேடி இறைவன் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசமே இந்த ஆடி மாசம் தான். ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசைம்பாங்க இதுக்கு. இந்த அமாவாசையில எல்லாருமே இறந்த முன்னோர்கள் வச்சு கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா முன்னோர்கள் அருள் இருந்தாதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. அவங்க தான் உங்களை காக்கக்கூடிய தெய்வங்கள். அனைவருமே இந்த வழிபாடுகள் பண்ணுங்க. மெயினா அந்த ஆடி அமாவாசையை விடாம எல்லாருமே இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி கண்டிப்பா அவங்களுடைய புண்ணியத்தை, நீங்க பண்ண பாவத்தை புண்ணியத்தை தேடிக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா அடுத்து ஆடிப்பூர திருவிழான்னு சொல்லுவாங்க. இது எல்லா அம்மன் கோயிலையும் பார்த்திருப்பீங்க. பத்து நாள் திருவிழா விசேஷமா இருக்கும். ஆடிப்பூர திருவிழான்னா ரொம்ப ஒரு விசேஷம் தான். இந்த திருவிழா பாத்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் வெளிநாட்டுல பாருங்க பயங்கரமா கொண்டாடுவாங்க. இங்கேயும் பாருங்க இந்த ஆடிப்பூர திருவிழா பயங்கரமா அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். அம்மன் பத்து நாளைக்கும் பத்து விதமான அலங்காரத்துல இருப்பாங்க.
இந்த அம்மன் கோயில பாருங்க, இந்த கூழூத்துறது, இந்த அம்மா தெய்வ வழிபாடு பாருங்க, இந்த மாசத்துல நல்லா இருக்கும். மெயினா குலதெய்வத்தை வழிபாடு பண்றதுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்ததுங்கிறாங்க. குலதெய்வ கோயில்லாம் பாருங்க, ஆடி மாசம் இந்த பூச பூஜைனா போடுவாங்க பாருங்களேன், இந்த மாசத்தை ரொம்ப எடுத்துப்பாங்க. இப்ப இந்த ஆடி மாசத்துல இதான் முக்கியமான நிகழ்வு. சுபகாரியத்தை விட தெய்வத்துக்காக இந்த மாசத்தை ஒதுக்கிடுவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் கண்டிப்பா எல்லாருமே குலதெய்வ அருள், முன்னோர்களுடைய அருள், அம்மனுடைய அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். இதான் நம்முடைய குருசுக்கிரன் டிவியினுடைய வேண்டுகோள். ஏன்னா குருசுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி. பொதுவா பாருங்க, கும்பராசியில பிறந்துட்டா இதுலயுமே லாபமான ராசி எதுனா இந்த கும்பராசியை சொல்றாங்க. இதுலயுமே ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் பாருங்க, இந்த கும்பராசிக்காரங்க அதிகமா இருப்பாங்க. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த முடிவுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க இந்த கும்பராசிக்காரங்க. ஒரு விஷயத்த நினைச்சா கண்டிப்பா அந்த விஷயத்த அடையணுங்கிற சிந்தனை கும்பத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலும் சரி கடுமையா உழைக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். உழைப்பாளிகள் யாருன்னா கும்பராசிக்காரா தான். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தம் ஃபுல்லா ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்கு தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்கோன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல இப்ப என்ன ரீசெண்டா திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, அந்த புத்திநாதன் உங்க லக்ன புள்ளியிலிருந்து எத்தனாம் பாவத்துல இருக்கிறார், இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப பிறப்பு ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நீங்க ராசி கும்பராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வேறையா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோன்னா திசா புத்தி உங்களுக்கு ஒரே மாதிரி நடக்காது, மாறி மாறி திசா புத்திக்கு நடக்கும். அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா பலன் துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோல நம்ம என்ன சொல்லுவோம்னா, இது ஒரு பொது பலனை கொண்டு போங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து சொல்லி எல்லா வீடியோலும் நான் கொடுத்துருப்பேன்.
இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசிலே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. உங்களுடைய ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். கும்ப ராசியில இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் குருமங்கள யோகத்துல ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கடக ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறார் சிம்ம ராசியில. எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து ஏழாம் பாவத்துக்கு வந்து உங்க ராசியை பார்க்கிறார். நல்லா பாருங்க, புதனும் சுக்கிரனும் உங்க ராசியை பார்க்கிறாங்க. அதாவது கும்ப ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு பஞ்சமாதிபதி, சுக்கிரன் வந்து நாலாம் வீட்டுக்கு கேந்திராதிபதி, பாக்கியாதிபதி. அப்ப இவங்க ரெண்டு கிரகம் சேர்ந்து உங்களை பார்க்கறது மிக சிறப்பு. என்னை பொறுத்தவரையும் என்ன சொல்லுவாங்க, கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிம்பாங்க. ஏன்னா சனி பகவான் இப்போ வக்ரம், இது எல்லாருமே இந்த வக்ர பயிற்சியை பத்தி நோக்கி போயிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு இந்த சனி வக்ரம் யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுக்கும். அது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தான் அங்கே பலன்கள் மாறுபடும். ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி இருந்தால் இங்கே நல்ல பலனை கண்டிப்பாக பார்க்கலாம். யாருக்கெல்லாம் தசா புத்தி சரியா இல்லையோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த நேரத்துல சனி பகவானுடைய புத்தி வந்தாலோ இல்லை தசா புத்தி வந்தால் ஏதாச்சும் ஒரு இதுல தடைகளை கொடுக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் அங்கே பலன்கள் மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோவிலும் நம்ம கொடுக்கறது. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. எல்லா எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. சனி பகவானுக்கு தான் சனி ஈஸ்வர பகவான்கிறாங்க. ஏன்னா நம்முடைய கர்ம வினையை எடுத்து காட்டக்கூடிய கிரகம் சனி பகவானை சொல்றாங்க. அப்போ உங்க ஜாதகத்துல சனி பகவான் என்ன பொசிஷன்ல இருக்கிறாரு அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா கரெக்டான பலனை பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இது மாதிரி ஒரு ஒரு பலனை கொடுக்க போறோம். இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்ப கிரகமைப்பு பார்க்கும்போது பார்த்தோன்னா உங்களுக்கு என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா என்னை பொறுத்தவரையும் பெருசா பாதிக்காது. என்னை பொறுத்தவரை கும்பராசிக்கு பாதிப்புகள் கிடையாது. ஏன்னா சனி பகவான் வந்து வக்ரமாகிறது நல்லது. ஏன்னா ஏழரை சனியில ஜென்ம சனி வக்ரமாகிறது நல்லது. சனி பகவான் நல்லா இருந்துட்டா ஜாதகத்துல நல்ல ஒரு யோகத்தை இப்ப கொடுத்துருவாரு. இல்லைன்னா இங்க ஒரு பலவீனத்தை வந்து கண்டிப்பா காட்டுவார். நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஆனா நல்ல ஒரு எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரை இருக்குது. ஏன்னா நாலாம் இடத்துல ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டு அதிபதி குருமங்களத்தை யோகத்துல இருக்கிறது மிக சிறப்பு. நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல செவ்வாய் இருப்பது மிக சிறப்பு. ஏன்னா குருவுடைய சாரத்துல சனி பகவான் போறாரு. அதனாலதான் இங்க நல்ல பலனை சொல்றேன், இல்லைன்னா கெட்ட பலனை சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா இருக்குது. ஒரு இடமாற்றம் நிறைய பேர் இருக்கு. ஏன்னா வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனையை பார்த்தது யாருன்னா கும்பராசிக்காரங்க தான்.
நிரந்தரமா ஒரு வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, எல்லாமே மந்தமான தன்மை, ஒரு சில தடைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க இனிமே பார்க்க மாட்டாங்க. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் கண்டிப்பா கும்பராசிக்கு கிடைக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா ஒரு இடமாற்றம் கிடைக்கும். நான் வேற கண்ட்ரிக்கு போறேன், நான் வெளியூர் போறேன், வேற கண்ட்ரியை மாத்திர பிளான் இருக்குன்னா கண்டிப்பா மாறக்கூடிய நேரம் வரும். அப்ப வெளிநாடு, வெளியூர் வேலை, இடமாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம் கும்பராசிக்காரங்க. இதுல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார் என்னைய பொறுத்தவரை. இப்போ கும்பராசிக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு டைமிங் இப்போ நல்லா ஒரு சூப்பராக அமைச்சு கொடுப்பார். வேலை உத்தியோகத்துல சொல்றேன், நீங்க இங்க வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியில வேலை பார்த்தாலும் சரி, எல்லாமே ரெண்டுமே உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். இங்க பலவீனம் கிடையாது. சூப்பரான ஒரு யோகம் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், பூமி வாங்கணும், இதுல உள்ள பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். கண்டிப்பா வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு அனுகூலமா உங்களுக்கு அமையக்கூடிய நேரம் வருது. தடைகள் வராது. அப்ப வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றியை கண்டிப்பா கொடுத்துருவார். தடைகள் இல்லாம நல்ல ஒரு வெற்றியை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா கும்பராசிக்கு வந்துடும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. வண்டி, வாகனம், பூமி, இடம் சார்ந்த பூமி சார்ந்த விஷயம் இது எல்லாமே கிடைக்கும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தாயோட சொத்துக்கள், தந்தையோட சொத்துக்கள், இது எல்லாமே கிடைக்கும். என்னை பொறுத்தவரை தடையே கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இந்த மாசத்துல ஆடி மாசத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும், பாத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரனுடைய பார்வையே படுது, அதனால சொல்றேன். வீட்டுல பொருளோ நகையோ பணமோ இதெல்லாம் வாங்குற யோகம், விரைய செலவு பண்ணக்கூடிய யோகம், சுபகாரியம், இது எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா சுக்கிரன் புதன் பார்க்கறாங்கன்னா இங்க சுபகாரியம் குடும்பத்துல நடக்கும். இது சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. அதே மாதிரி திருமண பேச்சு இப்ப பேசுவாங்க, கண்டிப்பா ஆவணி மாசத்துல திருமணம் முடியக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. இதுல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. நான் சொல்றது திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் பெருசா பாதிப்பை கொடுக்காது. இனிமே பெருசா சனிபகவான் வக்ரம் ஆயிட்டாரு. ஆனா உடல் உபாதை பெருசா பாதிக்காம நல்ல ஒரு அனுகூலம் வருது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நல்லா இருக்கும். மாமனார் மாமியார் ஒரு சொத்துக்கள் நல்லா கிடைக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. ஏன்னா குருமங்கள யோகம் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயம் திசாபுத்தி நல்லா இருந்தா தொழிலில் நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை வரும். அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுப்பார்.
கல்வியில நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரம் வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. ஏன்னா வேலை உத்தியோகத்திலே போய் சூரிய பகவான் இருக்காரு, அப்ப அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா நிறைய பேர் கிடைக்கும். லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருக்கணும். இருந்துட்டாவே கண்டிப்பா இப்போ அரசாங்க தொடர்பு நல்லா இருக்கும், அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். மருத்துவர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு அமையுது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மிகப்பெரிய லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏன்னா கும்பராசிக்கார ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க, நூற்றுக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த யோகம் கிடைச்சிடும். இப்போ நம்ம நட்சத்திர பலன் போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்ட நட்சத்திரம். இதுலையுமே ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இதுலையுமே தைரியத்தை விட மாட்டாங்க. தன்னம்பிக்கையா இருந்து விடாம முயற்சி பண்ணி ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட்டு தாட்டில் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு என்னை பொறுத்தவரை இந்த ஆடி மாசம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. நல்ல ஒரு யோகம் இருக்கு பாத்துங்க. எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். எதிர்பாராத ஒரு வெற்றி வரும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். ஏன்னா ராசி அதிபதி நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து, இது சார்ந்த சொத்து உட்காந்துருக்காரு. அப்ப நல்ல ஒரு மாற்றம் வரும். லாபம், வருமானம், இன்கம், தொழில், இது எல்லாமே நல்லா அமைச்சு கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்லா மாற்றத்தை கொடுப்பார். மெயினா நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை, போலீஸ், இராணுவத்துறை, இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பார். நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதையாக வரும் அவிட்டத்துல பிறந்தவங்க. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பிரம்மாண்டமா பெருசா சிந்திக்கிற குணம் உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களை சிந்தனை எல்லாமே ஒரு வெற்றியா வரும். மனசுல என்ன காரியம் நினைச்சா அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியா கைகூடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா வரும் இனிமே. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், ராகு நிற்கிறது சனி கூட கால்கள் நிற்கிறார். அப்ப சனி பகவான் யோகா மறந்துட்டாவே தொழில், வருமானம், இன்கம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலம் நீங்க பார்க்கலாம். தொழில், வருமானம், குடும்பம், இன்கம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். அதே மாதிரி வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம், மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். அடுத்து புரட்டாசியில் பிறந்தவங்க இதுலையுமே பொறுமையான குணம், அனுசரித்து போகிற குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், ஒரு தன்மையான குணம், இது எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்கள் அன்புக்கு ஏற்ற அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்கள் அன்புக்கு ஏற்ற அனுகூலம் வெற்றியை கண்டிப்பாக கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வண்டி, வாகனம், பூமி, வேலையில் இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே நல்லா பண்ணிக்கலாம். படிப்பு கல்வி நல்லபடியாக போகும். இல்லை எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதையா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆடி மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.